உயிர்களில் சிறுகதை. இயற்றியவர் ப. ஜீவகாருண்யன். 4 மற்றும் 2 வயதுகளில் 2 பெண் குழந்தைகளுக்கு பிறகு மூன்றாவது பிரசவத்திற்காக மருத்துவமனையில் இருக்கும் மனைவியை பார்க்க புறப்பட்டேன். இந்த வாரிசாவது ஆணாக இருக்க வேண்டும் எனும் விருப்பம் எங்கள் இருவருக்குள்ளும் நிறைந்து கிடந்தது. ஆணாக பிறந்துவிட்டால் திருமுனை பிள்ளையாருக்கு 108 தேங்காய்கள் உடைப்பது என மிடில் கிளாஸ் உத்தியோக வேண்டுதல். என் மனைவி குழந்தையின் எடைக்கு எடை ஒரு வயது முடிவில் 1 ரூபாய் நாணயங்கள், 5 மொட்டைகள் என்று திருப்பதி வரைக்கும் கொஞ்சம் பெரிய அளவில் வேண்டுதலை நீட்டித்திருந்தாள். பெயரும் பாலாஜி என்றே முடிவாகி இருந்தது. இன்று இன்னும் சில மணி துளிகளில் இதற்கான விடை கிடைத்துவிடும். ஆணா பெண்ணா என்ற அந்த நிலை. காலை 7 மணி இருக்கும். தரையையும் நடுங்க வைக்கும் குளிருக்கு கொஞ்சம் மிதமாக தேநீர் குடித்து மருத்துவமனை நோக்கி செல்ல முடிவெடுத்தேன். தேநீர் கடைகளில் தவறாமல் இடம்பெறும் தமிழகத்தின் பிரபல நாளிதழின் செய்தியை 60 வயது மனிதர் ஒருவர் உரக்க வாசித்துக் கொண்டிருந்தார். நான்கும் பெண் பெற்றதற்கு கட்டிய மனைவியை வெட்டிய கணவன். செய்தி காதுகளில் விழுந்த நொடிகளில் என் உடல் உச்சி முதல் உள்ளங்கால் வரை அதிர்ந்து பின் அடங்கிற்று. சதக் சதக்கென்று குத்தி குபுக் குபுக்கென்று ரத்தம் வழிந்தது போன்ற செய்திகளை விடவும் இது கொட்டை எழுத்துக்களில் வந்திருந்த அந்த கொலைகார கணவன் செய்தி என்னை கலங்கடித்தது. நான்காவதும் பெண் பிறந்ததற்கு அந்த பெண் என்ன செய்வாள்? பாவம். அதற்காக இப்படி ஒரு அகால முடிவு அந்த பெண்ணுக்கு ஏற்படலாமா? இப்படி ஒரு முடிவை அவளுக்கு ஏற்படுத்திய அந்த கணவன் என்கிற மகாபாவியை அவனை ஆத்திரப்படுவதில் அர்த்தமில்லை என்பது புரிந்தது. சிகரெட்டுக்காக பக்கத்து பெட்டி கடைக்கு நடந்தவன் கணவன் மனைவியாக தெரிந்த ஆண் பெண்ணுடன் தேநீர் கடை நோக்கி வந்த சிறிய உருவத்தை பார்த்து திகைத்து நின்றேன். ஆண் கருத்து அடர்ந்த தாடி மீசையில் பச்சை அழுக்கு லுங்கியில் அரைக்கால் சட்டையில் தலைப்பாகையுடன் இருந்தான். 30 வயது மதிக்கத்தக்க தோற்றம். அவளுக்கு 25 தாண்ட வாய்ப்பில்லாத மாநிறம். கத்தரிப்புச் சேலையில் சிவப்பு நிற ஜாக்கெட்டில் கத்திப்பிடி கணக்காக கச்சிதமாக லட்சணமாக இருந்தாள். ஆனால் அந்த மூன்றாவது உருவம் அவளை, அந்த பெண்ணை தாராளமாக சாதாரணமாக நடக்க விடாமல் அவளுடன் ஒட்டி உராய்ந்தபடி குரங்கு போல அசைந்து அசைந்து வந்தது அந்த அவலட்சணமான உருவம். தோளில் சுமந்து வந்த கடப்பாறையை, 2 மண்வெட்டிகளை தேநீர் கடையின் ஓரமாக வைத்த ஆண் கடைக்காரரிடம் 2 டீ ஸ்ட்ராங்காக போடுங்க என்றான். கட்டிய மனைவியை வெட்டிய கணவன் செய்தியை கவனமாக படித்து கொண்டிருந்த பெரியவர் படித்த செய்தியை பாதியிலேயே நிறுத்திவிட்டு, குறிப்பாக பத்திரிகையை மூடிவிட்டு வந்திருந்த கணவன் மனைவி மற்றும் அந்த குழந்தையை, அவலட்சணமான அந்த குழந்தையை கண்களை சுருக்கி பார்த்தார்.
பெரியவர் மட்டுமில்லாமல் அங்கு சுற்றியிருந்த அனைவருமே அந்த உருவத்தை சற்று அதிர்ச்சியுடனும் அருவருப்புடனும் பார்ப்பது எனக்கு நன்கு புரிந்தது. அது இளம் நீல நிற அரைக்கால் சட்டையில் டி-ஷர்ட்டில் இருந்த அந்த சிறிய உருவம். நான் இப்போது அதை ஆராய்ச்சியுடன் பார்த்தேன். விடிந்தும் விடியாத காலை வேளையில் இரண்டு கைகளிலும் ஜாங்கிரியை பிடித்து எச்சில் வழிய ஆவலுடன் சுவைத்து கொண்டிருந்த என் மதிப்பில் அதற்கு 4 வயதாகும் என்று தெரிந்தது. எந்த வகையில் பார்த்தாலும் அவலட்சணமாகவே அந்த உருவம் தெரிந்தது. மிக மெல்லிய இரும்பு கம்பிகளை போன்று குத்திட்டு நிற்கும் விரற்கடை உயர கோரை முடிகள், முன் துருத்தி ஏறி பறந்த நெற்றி, அழுத்தி அதன் சப்பை மூக்கு பிதுங்கிய கன்னங்கள், கிணற்றுக்குள் தவளை விழுந்ததை போன்ற கன்னக்குழி கிடந்து பார்ப்பவர்களை பயமுறுத்தும் சிறிய நேரில்லாத பூச்சியரித்த மொக்கை மூலிப்பற்கள். இந்த அவலட்சணத்தை விடவும் உலகில் வேறு ஏதாவது அவலட்சணம் கோரம் இருக்க முடியுமா? விபரீதமாக யோசித்தபடியே சிகரெட்டை மறந்து சிலையாக நின்றேன். அந்த விசித்திர ஜீவன் பாதி ஜாங்கிரியை வாயில் திணித்த நிலையில் அந்த பெண்ணிடம் தேநீருக்கும் அடம்பிடித்து கொண்டிருந்தது. கியாம் மியாங் என்ற பொருளில்லாத ஒலியை எழுப்பி நின்ற இடத்திலேயே கோணல் மாணலாக கை கால்களை உதைத்து குதித்து கொண்டிருந்தது. தேநீரை குடித்து முடித்திருந்த பெண், என்ன வேணும் கண்ணு, டீயா என்று அந்த ஜீவனை கொஞ்சி குழாவியதை கணவனிடம் மூன்றாவது தேநீருக்காக உத்தரவிட்டாள். பத்திரிகை பெரியவர் பொறுக்க முடியாமல் பெண்ணிடம் கேட்டார். உன் புள்ளையாம்மா இது? ஆமாமுங்க, என் பையன்தானுங்க. இவ்வளவு காலையிலேயே இதுக்கு ஜாங்கிரி வாங்கி கொடுத்துருக்கீங்களே, உடம்புக்கு என்ன ஆகுறது? நானும் வாங்கி கொடுக்கலிங்க, இவர் தான். இவரோட செல்லங்க. முட்டாய் கடையை பார்த்ததும் பையன் கேட்டான்னு வாங்கி கொடுத்துட்டாரு. ஐயா அபாண்டமாக போய் சொல்கிறாங்க, இப்போ தாங்க பையன் கேட்குறான் வாங்கி கொடுன்னு சொன்னான். இப்போ பாருங்கள் பழியை ஏமாலை போடுறான், என்ன கொழுப்பு பாருங்க இவளுக்கு என்று செல்லமாக மனைவியை முறைத்தான் கணவன். கணவன் மனைவி இருவரையுமே கூர்மையாக பார்த்து குரலடங்கி கேட்டார் பெரியவர். பையனுக்கு பேச்சு வராதா? மூளை வளர்ச்சி குறைவாக இருக்குன்னு பேசுறது கஷ்டம்னு டாக்டருங்க கண்டிஷனாக சொல்லிட்டாங்க என்றபடி ஜாங்கிரியை சுவைத்த குழந்தையின் வாயை அழுத்த துடைத்த அந்த பெண்ணை அவள் தொலைபேசி இணைப்புக்கு கேபிள் புதைக்க சாலையோரம் பள்ளம் தோண்டும் கூலி உழைப்பாளிகள் இவர்கள் என்பது பார்க்க புரிந்தது. நல்ல அழகு ஆரோக்கியத்துடன் இருக்கும் இருவருமே கஞ்சியோ கூழோ ஏதோ ஒன்றை குடித்து கிடைக்கும் எதையோ சாப்பிட்டு சளைக்காமல் நாள் முழுவதும் கடினமாக உழைக்கும் சக்தி கொண்டவர்களாகவே எனக்கு தெரிந்தனர். இவர்களுக்கு, இந்த தம்பதிகளுக்கு அனைத்து வகையிலும் குறைபட்ட இந்த உயிர் எப்படி? ஏன் இறைவன் படைப்பில் இப்படி ஒரு குரூரம்? ஏன் இந்த கொடுமை? நினைப்பு தகிப்பில் என் நெஞ்சம் கனத்தது. அடைத்து நெறித்து வரும் பேருந்தை பிடிப்பதற்குள் புகைத்துவிட தீர்மானித்து சிகரெட்டை பற்ற வைத்தேன். பத்திரிகை பெரியவர் மனம் நெகிழ்ந்தவராய் அந்த தம்பதியை ஆசிர்வதிப்பது என் காதுகளில் விழுந்தது. அடுத்த பிள்ளையாவது நிச்சயம் உங்களுக்கு நல்லதாக பிறக்கட்டும், வேண்டிக்கிங்க என்று கூறிவிட்டு கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்றார். இந்த ஏழை தம்பதியருக்கு அடுத்த பிள்ளை நிச்சயம் குறையில்லாத பிள்ளையாக இருக்க வேண்டும் என்பதே அவர்களை பார்க்கும் அனைவரின் விருப்பமாகவும் வேண்டுதலாகவும் இருக்கும் என்ற என் எண்ணத்தில் இடி விழுந்தது. அந்த கூலிக்கார இளைஞன் பேச்சு என் மனதை பிசைந்தது. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார்னு சொல்கிறீங்க, கேட்க நல்லா தாங்க இருக்குது வசனம். கடவுளை எல்லாம் நம்பி கைவிட்டுருச்சிங்க, எங்களுக்கு பிள்ளையே பிறக்காதுங்க, புள்ள பிறக்க வாய்ப்பே இல்லைன்னு டாக்டருங்க சொல்லிட்டாங்க. இப்படி ஒரு கொடுமை தகவலை கொஞ்சமும் எதிர்பாராமல் பெரியவர் முகம் சட்டென வெளுத்து போயிற்று. நீண்ட மௌனத்திற்கு பிறகு அவரையும் மீறி ஆத்திரப்பட்டவராக பெரியவர் உறக்கவே முணுமுணுக்க ஆரம்பித்தார். சரி, புள்ள இல்லைன்றதுக்காக இப்படி ஒரு அவலட்சணத்தை கட்டிக்கிட்டு அழணுமா என்ன? நாட்டில் நல்ல பிள்ளைங்களுக்கு பஞ்சமா என்ன? இந்த ஊனத்தோட காலத்துக்கும் அவஸ்தைப்படுறதுக்கு இந்த பிள்ளையும் வேணாம் தொல்லை வேணாம்னு சும்மா இருந்துடலாமே. ஐயா, என்னமோ பஞ்சம் கிஞ்சம் புள்ள தொல்லைன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறாப்புல தெரியுது என்ற இளைஞர் பெரியவர் பக்கத்தில் நெருங்க பெரியவர் சற்று சுதாரித்து கொண்டார். சரி, அப்போ இதுதான் நமக்கு விதித்தது, இறைவன் சித்தம் இதுதான்னு மனசை தேத்திக்க வேண்டியது தான். இப்படி ஒரு புள்ள பிறப்புக்கு நாம் யாரை நோவுறது, யாரை குறை சொல்கிறது? ஐயா, நாங்களும் அப்படி ஒரு நினப்பில் தாங்க இந்த பிள்ளைய 2 வருஷமாக எங்கள் வயிற்று பிள்ளையாக எடுத்து வளர்க்குறோம். புள்ள இருக்கிறவங்க இல்லாதவங்க எத்தனையோ பேர் எலி, கிளி, பாம்பு, பல்லி, கரப்பாம்பூச்சி வரைக்கும் எதை எதையோ ஆசையாக அன்பாக வளர்க்குறாங்கன்னு கேள்விப்பட்ட பிறகு தான் நாங்கள் இந்த உசுரை மூளை வளர்ச்சி இல்லாத, பேசா அழகில்லாத இந்த மனுஷ உசுரை எங்களுதுன்னு எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். பெரியவர் பதைபதைத்தார். தம்பி தம்பி என்று நா தழுதழுத்து அந்த இளைஞனின் கைகளை பற்றிய நொடியில் இந்த தம்பதி வளர்க்கும் இந்த குழந்தை உறவினர் குழந்தையா, அனாதை குழந்தையா, யாருடைய குழந்தையாக இருக்கும் என்று எனக்குள் துளிர் விட்டு கொண்டிருந்த குழப்ப கேள்விகள் துளிர் நிலையிலேயே கருகத் தொடங்கின. பிறக்கப் போகும் எனது 3வது குழந்தை ஆணாகவே இருந்தாலும் சரி, விநாயகருக்கு 108 தேங்காய்கள், எடைக்கு எடை நாணயங்கள், முடி, மொட்டை இவைகளுள் எதையும் கண்டிப்பாக நான் காணிக்கையாக செய்ய போவதில்லை என்று தீர்மானித்து கொண்டேன். இந்த சிறுகதை செம்மலர் என்னும் திங்கள் இதழிலிருந்து எடுத்தாளப்பெற்றது.